கழறிற்றறிவார் அவரை அழைத்து கொண்டு போன பொழுது திரு அஞ்சைக்களத்திலே அவர் பாடுகிறார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. இது திரு கொடுங்கோளூர் என்கிற ஊரிலே அருளி செய்ததாக இருந்தாலும் திருவாரூருக்கு உரிய பதிகம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழையை பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையனன்றறிவொண்ணாயம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயற்பழனத்து அணியாரூரானை மறக்கலும் ஆமே. இப்போ அங்கே போயிட்டு எப்படி ஒற்றியூர்லேருந்து திருவாரூர் வரணும்னு துடிச்சாரோ அது மாதிரி திரு கொடுங்கோளூர் போயிட்டு அங்கேருந்து திருவாரூர் வரணும் அப்படின்னு ஆவல்ல இதை பாடுகிறார். அவன் பொன்னும் தருவான், மெய்ப்பொருளும் தருவான். அப்ப பொன்னும் தருவார், மெய்ப்பொருளும் தருவார்னா, மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய மெய்ப்பொருளை தரக்கூடியவர் பொன்னையும் தருவார்னா பொண்ணு பொய்ப்பொருள். செல்வம் தரமாட்டான்னு சொல்ல முடியாது. எவ்வளோ வேணால் வாங்கிக்க, வாங்கி என்ன அவஸ்தை உண்டோ அத்தனை பட்டு தொலை, ஒழி போன்னு கொடுத்துருவார். கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டார். வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாய். சிவபெருமானிடம் போய் ஒன்று கேட்டு இல்லை என்று இல்லை என்னாது அருள் செய்வார் எங்கள் பெருமான். இல்லைன்னு சொல்ல மாட்டார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா கொடுத்துட்டு அந்த கொடுத்ததுனால என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத சொல்ல மாட்டார், அதை மறைச்சிடுவார். அதுதான் மறைப்பு சக்தின்னு பேர். அதனால் அவர்கிட்ட கேட்கறத விட, எப்பா எது சரியாக இருக்குன்னு தோணுதோ அதை கொடுத்துருப்பா அப்படின்னு கேட்குறவன் தான் புத்திசாலி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புடற்பானை, பின்ன என் பிழையை பொறுப்பானை, பிழையலாம் தவிர பணிப்பானை, இன்னதன்மையனன்றறி ஒண்ணா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே.